Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் உங்களுக்கு வீடியோவில் என்ன சொல்ல வந்தேன்னு சொன்னால், நம்ம சந்தோஷமாக இருக்கிறதுக்கு, எப்போதும் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு, நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே கடவுள் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் இல்லையா? எவ்வளோ தான் வாழ்க்கையில் துன்பங்கள் துயரங்கள் இருந்தாலும் நம்ம கடவுள்கிட்ட சொன்னால் தான் அவை அத்தனையும் தீரும். ஸோ இன்றைக்கி நான் உங்களுக்கு கடவுளை பற்றி தான் சொல்ல வந்திருக்கேன். என்னுடைய ஐடியாஸ் உங்களோட ஷேர் பண்ணிக்கொள்ள வந்திருக்கேன். So welcome to my YouTube channel. Friends, உங்களோட வாழ்க்கையில் இன்பமோ துன்பமோ துயரமோ எது வந்தாலும் பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல கடவுளை நம்புங்க. அவனை நம்பி ஒரு காரியத்தை செய்யுங்க. எல்லாமே அவனை நம்பி செய்யுங்க. நிச்சயமாக நீங்கள் வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கலாம். வாழ்க்கையில் நமக்கு சந்தோஷமாக தானே அமையறதில்லை, அவன் மூலமாக தான் அது அமையும். ஸோ நம்மளோட வாழ்க்கையில் எவ்வளோ தான் நேச்சரை லவ் பண்ணாலும் இதை லவ் பண்ணாலும் நமக்கு அவன் அருள் இருந்தால் நிச்சயமாக பரிபூர்ண சந்தோஷம் கிடைக்கும். நான் நிறைய வீடியோஸில் போட்டிருக்கேன், நேச்சரை லவ் பண்ணுங்க, மனசை ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கிறங்க, சந்தோஷமாக இருக்கலாம். உண்மை தான். ஆனாலும் கடவுள் என்பவன் நம்மளோட வாழ்க்கையில் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் இல்லையா? கடவுள் வந்து நம்மளோட வாழ்க்கையில் இல்லைன்னு சொன்னால் நம்ம எங்கேயோ ஒரு மூலையில் போய் ஒரு பைத்தியக்காரன் மாதிரி இருந்து நம்ம செத்து போயிருப்போம். இல்லாட்டி பித்து பிடிச்சி ஒரு பைத்திய அஸ்தத்தில் இருந்து ஏதோ மனக்கோளாறு மாதிரி எதையோ யோசிச்சுக்கிட்டு பைத்தியக்காரனாக இருப்போம். நீங்கள் கடவுளை நம்பி உங்களோட வாழ்க்கையை தொடருங்க. உங்களோட வாழ்க்கை ஃப்ரெஷ்ஷாக மாறும், அழகாக மாறும். ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வாழ்க்கையை சொல்ல போனால் என்னோடய வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் வந்துச்சு. ஆனால் எந்த ஒரு சந்தர்ப்பத்துலையும் நான் கடவுளை மறக்கவும் இல்லை, அவனை வேறொருத்தனாக நினச்சி நான் ஒதுக்கவும் இல்லை. உங்களோட வாழ்க்கையில் எத்தனை பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ், கடவுளை நம்புங்க. மனிதன் முகம் மூடி போட்டு திரிகிற மனுஷனை நம்புறத விட நம்புறதை விட நான் சொல்கிறேன், எல்லாருக்கும் இல்லை, ஒரு சில பேருக்கு அப்படி இருக்க உலகத்தில் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். முகம் மூடி போட்டு திரிகிற மனிதர்கள் வாழ்கிற உலகத்தில் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் இல்லையா? அப்படி மனித ஜென்மங்கள் வாழ்கிற இந்த உலகத்தில் இருந்து நம்ம விடுபடணும்னு சொன்னால், அவங்களோட போலியான அன்புக்கு, பாசத்துக்கு, நேசத்துக்கு அதிலிருந்து நம்ம விடுபடணும்னு சொன்னால் கடவுளை நம்புங்க. அவன் உங்களுக்கு நல்லவனையும் காட்டி கொடுப்பான், கெட்டவனையும் காட்டி கொடுப்பான். ஓகேயா? இதை நல்லா மனசில் வச்சுக்கிறங்க. என்னோடய வாழ்க்கையில் வந்த துன்பங்கள் துயரங்கள் எத்தனையோ இருந்துச்சு. நான் கடவுளை நம்பினனால கடவுள் எனக்கு நல்லவனையும் காட்டி கொடுத்தான், கெட்டவனையும் காட்டி கொடுத்தான். என்னோடய வாழ்க்கையில் எவ்வளவோ துன்பங்கள் துயரங்கள் எல்லாம் இருக்குது. ஆனால் எனக்கு அவன் நூற்றுக்கு நூறு வீதம் சந்தோஷத்தை தந்திருக்கான். அது எனக்கு போதும், இந்த வாழ்க்கையே போதும் அப்படிங்கிற மாதிரி என்னோடய வாழ்க்கை சந்தோஷமாக போகுது. எவ்வளோ தான் கவலை இருந்தாலும் துன்பம் இருந்தாலும் என் மனசில் எப்போதுமே சந்தோஷம் இருக்குது. அதை தான் நான் உங்களோட வீடியோவில் சில நேரம் பகிர்ந்துக்கிறது. அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எப்போதுமே கடவுளை நம்புங்க, எப்போதுமே நீங்கள் சந்தோஷமாக இருக்கலாம். இனியாவது ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நல்ல காரியத்தை தொடங்க முன்னுக்கு கடவுளை நம்பி அந்த வேலையை தொடங்குங்க. நிச்சயமாக அந்த காரியம் நிறைவேறும், சந்தோஷமாக நடக்கும். எது இருந்தாலும் பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ், எக்ஸட்ரா எக்ஸட்ரா, வாழ்க்கையில் எது நடந்தாலும் பரவாயில்ல, கடவுளை நம்புங்க. வார துன்பம் துயரங்கள் இதுகளுக்கு துவண்டு விடாதீங்க. அவனை நம்பி ஒரு காரியத்தை செய்யுங்க, அவனை நம்பி எதையும் செய்யுங்க, எல்லாமே நல்லதாக அமையும். கடவுள் என்பவன் தேவைக்கு பயன்படுத்தக்கூடாது. கடவுள் என்பவனை அவனை நம்ம மனதார கடவுளை மனதார மண்டாடணும்னு சொன்னால் அவன் நிச்சயமாக நம்மளோட வாழ்க்கைக்கு ஒளியேற்றி வைப்பான். என்னோடய வாழ்க்கையில் வந்த துன்பங்களை கேட்டால் சொல்லில் அடங்க முடியாத துக்கம் தான் வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனாலும் நான் கடவுளை மறக்கவும் இல்லை, அவனை நிந்திக்கவும் இல்லை. இதை நான் உங்களுக்கு திருப்பி ஏன் சொல்கிறேன்னு சொன்னால், நீங்களும் கடவுளை மனதார வணங்குங்க. அவனுக்கு நேரம் கிடைக்கும் போது ஒரு விளக்கேற்றி பற்ற வச்சு அது மூலமாக அவனை வணங்குங்க. நிச்சயமாக அவனுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். எவ்வளோ தான் துன்பம் வந்தாலும் பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ், என்ன பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல, அவனை நம்புங்க. நீங்கள் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வருபவன் அவன் தான். மனிதன் வர மாட்டான். மனிதன் இப்போ இருக்க மனிதர்கள் வந்து காசு, பணம், புகழ், பெருமை இதுகளை தான் தேடி போகிறாங்க தவிர கடவுளை யாருமே தேடவில்லை. உண்மையான ஒரு பக்தன் தான் கடவுளை உண்மைக்கு தேடுறான். கடவுள் அவனுக்கு அவனை சோதிப்பார் தான், ஆனால் கைவிடவே மாட்டார். காசு வசதி, அப்படி பணம் வசதி, சொத்து பத்து உள்ளவங்களுக்கு மனிதர்கள் நிறைய பேர் இருக்கலாம், சொந்தங்கள் இருக்கலாம், நண்பர்கள் இருக்கலாம், எல்லாரும் இருக்கலாம். ஆனால் கடவுள் இருக்க மாட்டான். இல்லாதவனுக்கு, கடவுளை வணங்குறவனுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. ஆனால் கடவுள் துணை இருப்பான். இதை நல்லா மனசில் வச்சுக்கிறேங்க. வாழ்க்கை என்றது சரிமுறையாக வாழ்ந்தீங்கன்னு சொன்னால், நேர்மையாக சரிமுறையாக சரியான வழியில் அப்படி இப்படின்னு வாழ்ந்தீங்கன்னு சொன்னால் கடவுள் உங்கள் கூடவே தான் இருப்பான். கடவுள் என்றைக்கும் நல்லதுக்கு துணை போவான் தவிர கெட்டதுக்கு என்றைக்கும் துணை போக மாட்டான். கடவுளை நம்பினோர் கைவிடப்படா. கடவுள் இருக்கவங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுப்பான், ஆனால் கைவிட்டுருவான். கடவுள் இல்லாதவங்களுக்கு ஒன்றுமே கொடுக்கலாட்டியும் அவனோட பரிபூர்ண அருள், அவனுடைய துணை, அவனுடைய சித்தம், பாக்கியம் எல்லாமே அவங்களுக்கு தான் இருக்கும். இதை நல்லா புரிஞ்சுக்கிறீங்க. எப்போதும் சரியான வழியில் போங்க, கடவுள் உங்கள் கூடவே வருவான். எப்போதும் நம்ம நல்லதை நினச்சி வாழ்க்கையில் வாழ கற்றுக்கிறணும். ஓகேயா?
மற்றது ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க்கையில் ஆடுங்க, பாடுங்க, சந்தோஷமாக இருங்க. கடவுளை நம்பிட்டு எல்லாத்தையும் செய்யுங்க. உங்களோட வாழ்க்கையில் எப்போதுமே சந்தோஷம் அப்படியே நிலைச்சு நிற்கும். நீங்கள் கடவுளை நம்பிட்டு நீங்கள் ஆடுனாலும் பரவாயில்ல, பாடுனாலும் பரவாயில்ல, என்ஜாய் பண்ணினாலும் பரவாயில்ல, கடவுள் உங்கள் பக்கமே தான் இருப்பான். என்றைக்குமே கடவுளுக்கு பயந்து வாழுங்க, நல்ல விஷயங்களுக்கு பயந்து வாழுங்க. எப்போதுமே நல்லவங்களாக இருக்கணும் அப்படின்னு நினச்சி வாழுங்க. எப்போதுமே நீங்கள் சந்தோஷமாக இருக்கலாம். கடவுளுக்கு பயந்து நீங்கள் நல்ல காரியங்கள் செய்யும் போது, புண்ணியங்கள் செய்யும் போது, பல பல விஷயங்கள் செய்யும் போது கடவுள் உங்களை நோக்கி ஒரு பார்வை பார்ப்பான். அப்போ உங்களுக்கு மேலும் மேலும் பல புண்ணியங்கள் சேரும். நீங்கள் நினைக்கிற காரியம் எல்லாம் நிறைவேறும், நிச்சயமாக நிறைவேறும். இதை முழுமையாக நம்புங்க. கடவுளை நம்பி நீங்கள் ஆடுங்க, பாடுங்க, கும்மாள் அடிங்க, எது வேணாலும் செய்யுங்க, என்ஜாய் பண்ணுங்க. பாருங்கள், என்னோடய வாழ்க்கையில் எவ்வளோ துன்பம் வந்தாலும் நான் எப்படி சந்தோஷமாக இருக்கேன். எல்லாமே கடவுளுடைய சித்தம், அவனுடைய அருள், அவனுடைய அவன் எனக்கு தந்த இந்த வாழ்க்கை, எனக்கு தந்த பாக்கியம், அவனுடைய திருஷ்டி, இப்படி பல விஷயங்களை சொல்லிக்கிட்டே போகணும். என்னோடய வாழ்க்கையில் எவ்வளோ கவலை வந்தாலும் நான் கடவுளை நம்புவேன், மனிதர்களை நம்ப மாட்டேன். எல்லாரையும் நான் சொல்லலை ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சில மனிதர்களை தான் நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். நீங்களாக இருந்தாலும் ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க்கையில் யாரை நம்பணும் யாரை நம்பக்கூடாது அப்படிங்கிறத நீங்கள் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிறீங்க தெரிஞ்சு வச்சுக்கிறீங்க. ஓகேவா? நீங்கள் கடவுளை நம்பும்போது கடவுள் உங்களுக்கு நல்லவனையும் காட்டி கொடுப்பான், கெட்டவனையும் காட்டி கொடுப்பான். யார் உண்மையான அன்பு வச்சுருக்காங்க, யார் பொய்யான அன்பு வச்சுருக்காங்க, எல்லாத்தையும் கடவுள் உங்களுக்கு காட்டி கொடுப்பான். நீங்கள் எப்போதுமே சந்தோஷமாக இருக்கலாம். கடவுள் பக்கம் நீங்கள் இருந்தீங்கன்னு சொன்னால் கடவுள் உங்கள் பக்கம் தான் இருப்பான். கடவுள் என்றைக்கும் நல்லவங்களுக்கு எல்லாத்தையும் தருவான், கெட்டவங்களை அவ்வளோதான். ஸோ எப்போதுமே சந்தோஷமாக இருக்க கடவுளை நம்புங்க, சரியான வழியில் போங்க, எப்போதுமே சந்தோஷமாக இருக்கலாம். ஓகேயா? நான் சொல்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் நல்லா கூர்ந்து கவனித்து மனசில் எடுத்துக்கிறங்க. எப்போதுமே நீங்கள் சந்தோஷமாக இருக்கலாம். ஆடலாம், பாடலாம், கும்மால் அடிக்கலாம், எது வேணாலும் செய்யலாம். ஆனால் உங்களோட மனசாட்சிக்கு பயந்து, கடவுளுக்கு பயந்து எதையும் செய்யுங்க. நீங்கள் எப்போதுமே சந்தோஷமாக இருக்கலாம். மென்மேலும் சந்தோஷமாக இருக்க என்னுடைய வாழ்த்துக்கள். எப்போதுமே சந்தோஷமாக இருக்க சரியான வழியில் போங்க, நல்லது நினைங்க, நல்லது செய்யுங்க, எப்போதுமே நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க. நடக்கிறதும் நல்லதுக்கு, நடக்காமல் இருக்கிறதும் நல்லதுக்கு அப்படின்னு நினச்சி வாழ்க்கையில் எப்போதுமே சந்தோஷமாக இருங்க. எப்போதுமே ஹாப்பியாக இருக்கலாம். Okay, always be happy and enjoy the life. So enjoy பண்ணுங்கள், கடவுளை நம்புங்க, வாழ்க்கையை என்ஜாய் பண்ணுங்கள். ஓகேயா?
இதோடு நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பற்றின கருத்தை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க, லைக் பண்ணுங்கள். உங்களோட நண்பனுக்கும் இதை ஷேர் பண்ணணும்னு நினச்சா ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் மற்றது நிறைய பேர் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க. அவங்க எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். Thank you. மறக்காமல் இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். நான் உங்கள் Siva. Bye friends, bye bye.